எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக பலனினை கொடுக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய பஞ்ச தீப வழிபாடை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப வலிமையானதும் அதே நேரத்தில் நீங்கள் விரும்பியவற்றை விரும்பியபடியே எந்த விதமான தடையும் இல்லாமல் கொடுக்கக்கூடியதுமான ஒரு சிறந்த தீப வழிபாடாக இது இருக்கும். ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு தீபங்களில் நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. இப்போ துர்காதேவி இருக்காங்கன்னா எலுமிச்சை பல தோளிலே தீபம் ஏற்றுவது, பைரவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் மிளகு தீபம் ஏற்றுவது, முருகனுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றுவது, பிள்ளையாருக்கு தேங்காய் எண்ணெயிலே தீபம் ஏற்றுவது, இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஒவ்வொரு எண்ணெயில் நாம் தீபம் ஏற்றுவதும் ஒவ்வொரு கலயத்தில் தீபம் ஏற்றுவதும் அந்த தெய்வத்தை நமக்கு வசீகரம் செய்து கொடுக்கக்கூடியதாக அமையும். அந்த வகையில் இந்த பஞ்ச தீப வழிபாடாகப்பட்டது கார்த்திகை மாதத்தில் செய்வது சிறப்பு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிவனோட மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சிவன் நெருப்பு பிழம்பு, அக்னி ஜோதி, அந்த அக்னியினுடைய வடிவத்திலே இறைவன் நமக்கு காட்சி தருகிறார். அவரை வணங்கும் மாதம் தான் கார்த்திகை மாதம். எனவே சிவபெருமானினுடைய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கும் இந்த மாதம் ரொம்ப உகந்தது தான். சிவனும் முருகனும் ஒன்றுதான். சிவனினுடைய தீப்பிழம்பிலிருந்து தோன்றியவரே முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானையும் சிவனையும் நாம் சேர்த்து ஒரு சேர வழிபாடு செய்யணும். அப்பதான் நமக்கு பரிபூரண பலன்கள் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு இடங்களிலும் ஏற்றக்கூடிய தீபத்தை பொறுத்து அதனுடைய பலாபலன்கள் மாறும். இந்தந்த இடத்துல தீபம் ஏற்றுனா இன்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நிலைவாசல், ஒரு வீட்டினுடைய நிலைவாசலாகப்பட்டது மிகவும் அற்புதங்கள் நிறைந்த இடமாக பார்க்கப்படுது. நிலைவாசல்ல தான் நம்ம வீட்டோட குலதெய்வம் இருக்கும், வாக்தேவதை என்று சொல்லக்கூடிய தெய்வம் இருக்கும். இந்த ரெண்டு தெய்வங்களும் வசிக்கக்கூடிய இடம் நிலைவாசல். ஸோ நிலைவாசல் எப்பயும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நிலைவாசல்ல தீபங்கள் ஏற்றுவது என்பது குலதெய்வத்தை வசியம் செய்யும். எவர் ஒருவர் கார்த்திகை மாதத்திலே மாலை வேளையிலே நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் அகல் விளக்கில் நெய்யோ நல்ல நெய்யோ ஊற்றி தீபம் போட்டு ஒரு பூ பக்கத்தில் வச்சு கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வசியம் ஏற்படும். அதே மாதிரி வாக்தேவதை வசியமும் ஏற்படும். வாக்தேவதைனா யாருன்னா அது எல்லார் வீட்டில் இருப்பாங்க. இங்கே பேர் வாக்தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன வார்த்தைகளை சொன்னாலும் அதை ததாஸ்து என்று சொல்லி அதை அப்படியே நிறைவேறட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிப்பவள் தான் வாக்தேவதை. அவளையும் நாம் வசியமாக்குவதற்கு நிலைவாசல்ல ரெண்டு அகல் விளக்கில் தீபம் போடுறதுங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இந்த இப்போ நான் சொல்ல போகிற இந்த பஞ்ச தீபம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, உங்களுக்கு ஏற்படுற தடைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது அத்தனையும் நீக்கி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவன், குரு பகவான், குபேர பகவான் என்ற அனைத்து தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் வசியம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த பஞ்ச தீப வழிபாடு அப்படின்னு சொல்றது. இதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் ஒரு தட்டு ஒன்று தேவை. இந்த தட்டில் ஒரு பெரிய தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. இது நம்ம எப்போ செய்யலாம்னா வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு பூஜை அறையிலேயே செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். ஒரு தட்டில் கொண்டக்கடலை கொஞ்சமாக எடுத்து கொண்டக்கடலையை போட்டுட்டு அந்த கொண்டக்கடலைக்கு மேலே கொண்டக்கடலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஏதோ ஒன்று ஊற்றிட்டு மஞ்சள் திரி தான் போடணும். இந்த திரி எது போடணும்னு சில பேர் கேட்பாங்க. இந்த பஞ்ச தீபத்துக்கு மஞ்சள் திரி தான் உகந்தது. ஸோ மஞ்சள் திரி போட்டு இந்த கொண்டக்கடலைக்கு மேலே அந்த அகல் விளக்கு, அஞ்சு அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்ற வேண்டும். இதுக்கு பேர் தான் பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்றது. இதை வந்து நாம வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், வியாழக்கிழமை ஏற்றலாம். ரெண்டு கிழமையுமே சிறப்பு. ஏன்னா இந்த வழிபாட்டின் மூலமா குபேரர் வசியமாகிறார். ஸோ குபேரரும் குருவும் வசியமாகிறார். ஸோ வியாழக்கிழமை ரெண்டு பேருக்குமே உகந்தது. ஸோ வியாழக்கிழமை ஏற்றலாம். இந்த ரெண்டு பேரும் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி இவங்க எல்லாமே ஆவாகனம் ஆவாங்க. ஸோ வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். ரெண்டு நாட்கள் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து செய்யலாம். இப்போது ஐந்து அகல் விளக்குகளையும் கொண்டக்கடலை மேலே வச்சாச்சு, நெய்யோ நல்ல நெய்யோ ஊற்றியாச்சு, மஞ்சள் திரி போட்டாச்சு. ஒவ்வொரு விளக்காக நீங்கள் ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும்? முதல் விளக்கை ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றணும். உங்க குலதெய்வம் எதுவாயினும் சரி, அந்த குலதெய்வத்தின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டி அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். ரெண்டாவது தீபத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை எண்ணி ஏற்ற வேண்டும். எல்லாருக்குமே எப்படி குலதெய்வம் அப்படிங்கிறது முக்கியமோ அதே மாதிரி இஷ்ட தெய்வம்ங்கிறது முக்கியம். பிடித்தமான தெய்வம்னு சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ, என்ன நீங்க உங்க தெய்வத்தை அனுஷ்டானமா நினைச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை மனசுல நினைச்சு ரெண்டாவது தீபத்தை ஏற்றுங்க. மூன்றாவது தீபத்தை சிவபெருமான நினைச்சு ஏற்றுங்க. உலகத்தின் ஆதி அந்தம் இல்லாத பரபிரம்மம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை நினைத்து மூன்றாவது தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். நான்காவது தீபத்தை ஏற்றும் பொழுது நவகிரகங்களிலே இயற்கை சுபர் என்றும் வலிமை பொருந்திய கிரகம் என்றும் பார்க்கும் இடத்தில் இருக்கும் கோடி தோஷங்களை நீக்கும் கிரகம் என்றும் சொல்லக்கூடிய குரு பகவானை நினைத்து தீபம் ஏற்றுங்கள். குரு பகவான் அவரை நினைத்து தீபம் ஏற்றுங்க. ஐந்தாவது தீபத்தை குபேரரை நினைத்து ஏற்றுங்கள். குபேர பகவான் செல்வத்தின் அதிபதி, செல்வக் கடவுள் என்று சொல்லக்கூடிய குபேரரை நினைத்து இந்த ஐந்தாவது தீபத்தை ஏற்றுங்கள். இந்த ஐந்து தீபத்தையும் நான் சொன்ன ஐந்து ஆர்டர்கள்ல ஐந்து தெய்வங்களை எண்ணி ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றினீர்கள் என்று சொன்னால் இதுதான் பஞ்ச தீபம். ஏங்க கொண்டக்கடலை மேலே வச்சு ஏத்துறோம்? கொண்டக்கடலை என்பது குருவினுடைய தானியம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குது. சனி பகவானுக்கு எள் இருக்கு, கு குரு பகவானுக்கு கொண்டக்கடலை, செவ்வாய்க்கு துவரம்பருப்பு, புதனுக்கு பச்சை பயிறு, சுக்கிரனுக்கு மொச்சக்கொட்டை, இந்த மாதிரி சந்திரனுக்கு அரிசி, சூரியனுக்கு கோதுமை, இந்த மாதிரி ஒவ்வொரு தானியங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டு. இது வந்து சிவனுக்குரிய பஞ்ச தீபம். சிவன்னா நவகிரகங்கள்ல யாருங்க? குருதான். குருதான் சிவன். சிவன் வந்து ஆசிரியராக குருவாக மாறி போதிக்கும் அந்த நிலைதான் நவகிரகங்களே குருநிலை, குரு பகவான் என்று சொல்லுகிறோம். ஸோ சிவபெருமானினுடைய அந்த தோற்றமான குருவையும் பார்த்தீங்கன்னா நம்ம வசீகரணம் பண்ணால் கொண்டக்கடலையை வச்சு அது மேலே தீபம் போட்டு கும்பிட்றது தான் சிறப்பாக இருக்கும். இப்போ கொண்டக்கடலை தீபம், கொண்டக்கடலை மேலே வச்சு ஏற்றுனா கொண்டக்கடலை தீபம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்ச தீபத்துக்கு எவ்வளவு சக்தினா, சிவனுக்கு எப்படி பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய ந ம சி வ ய என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்துக்கள் சிறப்பானதோ, இந்த ஐந்து எழுத்துக்களினுடைய பவர், இந்த ஐந்து எழுத்துக்களினுடைய சக்தி உலகத்தினுடைய அனைத்தையும் காட்டிலும் மேலானது. பரபிரம்மம் என்று இதை சொல்லுகிறோம். இந்த ஐந்து எழுத்துக்களையும் பரபிரம்மம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தாண்டி ஒரு மந்திரம் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு பவரானது பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சர மந்திரத்துக்கு இணையான சக்தியை கொண்டது இந்த பஞ்ச தீபம்.
சிவனுக்கு இந்த ஐந்து தீபங்களை ஏற்றி வைத்து பூஜை அறையில கும்பிட்றதுங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. பூஜை அறையில தான் அதை செய்யணும். கொண்டக்கடலை வச்சு மேலே தீபத்தை ஏற்றி வச்சு கும்பிட்றதுங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இதே நான் கோயிலில் செய்கிறேன்னா நீங்கள் கொண்டக்கடலை வைக்க தேவையில்லை, வெறும் அஞ்சு தீபத்தை சிவனுக்கு ஏற்றி வச்சு கும்பிடணும். இந்த பஞ்ச தீபத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் அஞ்சு எண்ணெய்களை தனித்தனியாக அஞ்சு, இப்போ ஒரு ஒரு விளக்கில் நெய், ஒரு விளக்கில் நல்லெண்ணெய், ஒரு விளக்கில் இழுப்ப எண்ணெய், ஒரு விளக்கில் தேங்காய் எண்ணெய், இப்படி அஞ்சு விளக்குல ஐந்து விதமான திரவியங்களை ஏற்றி வைத்து கும்பிடுவாங்க. இது இது இதுவும் பார்த்தீங்கன்னா பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே திரவியத்தில், ஒரே திரவியம் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஒரே திரவியத்தில் அஞ்சு விளக்குகளிலும் ஏற்றி நாம தீபம் போடுவது. ரெண்டுமே சேம் தான், சேம். அதுக்கு அதுக்கும் இதுக்கும் தனித்தனியான பலன்கள் உண்டு. இதற்கு குரு அருள் கிடைக்கும். ஒரு ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அதே மாதிரி தோஷங்கள், இதையெல்லாம் குரு வலிமையா இருக்கிற பட்சத்துல ஒரு ஜாதகருக்கு இந்த தோஷங்கள் எதுவுமே தாக்காது. ஒரு ஒரு மனிதனினுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆக வேண்டுமென்றால் குரு நல்லா இருக்கணும். குரு நன்றாக இருக்கும் நிலைமையிலே ஒருவரினுடைய ஜாதகத்திலே குருவின் வலிமையை பொறுத்து அவருடைய வாழ்க்கை மாறும். மற்ற கிரகங்கள் வலிமை குறைந்திருந்தாலும், மற்ற கிரகங்கள் பாதகமான பலன்களை கொடுத்தாலும் குரு நல்ல நிலையில இருந்துடுறாருங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் குருவின் திருவருளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இது வந்து சிவபெருமானுக்குரிய குருவுக்குரிய கொண்டக்கல்லை வச்சு ஏற்ற பஞ்சதீப வழிபாடு. இதே ப்ரொசீஜர்ல முருகனுக்கும் நீங்க தீபம் ஏற்றலாம். ஆறு தீப வழிபாடுன்னு சொல்றது முருகனுக்கு ஏற்றது. சஷ்டி நாள் அன்னைக்கு செய்யறது, சரிங்களா? சஷ்டி நாள் அன்னைக்கு ஆறு அகல் விளக்கு வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரே எண்ணெய், நல்லெண்ணெயோ நெய்யோ. ஆக்சுவலாக நெய் இருக்கிறதுலையே அதீத பலனை கொடுக்குது. ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம் என்று சொல்லுவதால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான நெய் தீபத்தை ஊற்றி தீபம் ஏற்ற பாருங்கள். ஏன்னா பல பேர் வந்து நல்லெண்ணெய் தீபத்தை லைக் பண்ணுறாங்க, நல்ல விஷயம். பட் ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய்க்கு சமம். ஸோ அந்த அளவுக்கு பவர் உங்களுக்கு கிடைக்கணும்னா நெய்யை ஊற்றிட்டு, அதாவது ஆறு விளக்குகளில் ஆறு அகல் விளக்குகளில் நெய் ஊற்றிட்டு பஞ்சு தேரி போட்டுட்டு சஷ்டி நாள் அன்னைக்கு சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமனுடைய இது பேர் சடாட்சர மந்திரம்னு பேர். இந்த சடாட்சர மந்திரத்தை சொல்லி இந்த ஆறு தீபங்களிலே நீங்கள் விளக்கேற்றி வேண்டிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாலும் முருகனினுடைய திருவருள் கிடைக்கும். எப்படி இதற்கு மஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றமோ அதே மாதிரி மு முருகனுக்கு நீங்கள் ஏற்றும்போது சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதனால செவ்வாய் விஷயமாகும். திருமணத்தடை, தொழில் தடை, நிலத்தடை, வருமானத்தடை என்று சொல்லக்கூடிய தடைகள், வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நீங்கி ஒரு தடையில்லாத வாழ்வு உங்களுக்கு கிடைத்திடும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து பயனடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.